கோடீஸ்வரி மேலே செயின் பழி போட முடியலன்னு ரொம்ப ஆதங்கத்தில் இருந்த கௌதமோட அம்மா திடீர்னு வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஃபாரின்லேருந்து இது ஜூஸ்னு கோடீஸ்வரி நம்ம மேலே இவ்வளோ பழி போடுறாங்கன்னு வெறுப்பில் உட்காந்துருப்பாங்க. இது என்னதுன்னு கேட்கும்போது ஃபாரின் ஜூஸ் அப்படின்னது என்னையே அவ்வளோ இதுன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோடீஸ்வரி வந்து நினச்சிட்டு அது ஒயினுன்னு எனக்கு தெரியாதா அப்படிம்பாங்க. கொஞ்சம் ஜூஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லணும். சரின்னு சொல்லி கோடீஸ்வரிக்கு கௌதம் அம்மா சந்தோஷமாக ஊற்றி தருவாங்க. அவங்க திரும்புகிறப்ப கீழே ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு குடிக்கிற மாதிரி இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னதும், நீ நல்லா குடி, இந்த வீட்டில் எல்லாத்தையும் கூட்டு வந்து உன் மானத்தை வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டே நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி கௌதம் அம்மா மனசுக்குள்ளேயே நினப்பாங்க. கோடீஸ்வரி இந்த சான்ஸ் தான் எனக்கு கிடச்சிது, குடிச்சிட்டு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணுற மாதிரி பண்ணுறேன் பாரு, என்னைய இந்த வீட்டை விட்டு நீ வெளியே அனுப்பணும்னு பழி போடுற அப்படின்னு சொல்லி கோடீஸ்வரி அம்மா குடித்த மாதிரி நடித்து கௌதமோட அம்மா உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. பயங்கரமாக காமெடி பண்ணிவிட்டு இங்கிட்ட அங்கிட்டு இழுத்து அவங்கள பாடாக படுத்தி எடுத்துடுறாங்க. கோடீஸ்வரி பயங்கரமாக ரகலை பண்ணதில் கௌதம் அம்மா மிரண்டே போயிடுவாங்க. என்ன இந்த பாடுபடுத்துகிறாங்க இவங்க, ஐயோ கடவுளே இவங்கள போய் நம்ம குடிக்க வச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி டார்ச்சரை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க கௌதமோட அம்மா. பயங்கர காமெடியாக போகுது. கோடீஸ்வரி குடிக்கவே இல்லை, ஆனால் குடித்த மாதிரி நடித்து பாடாக படுத்திட்டு என்னைய நீ மாட்டி விடலான்னு பார்க்குற, உன்னை என்ன வழி பாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பண்ணுறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.